விசிகா என்பது திருமாவளவன் தலைமையில் இயங்குகிற கட்சி இல்லை. எங்களுக்குன்னு ஒரு கட்சி இல்லை. எங்களுடைய நோக்கமும் உங்களுடைய நோக்கமும் ஒண்ணுதான். நீங்க எப்படி திராவிடம்னு வச்சு ஏமாத்துறீங்களோ அந்த ஏமாத்துறதுக்கு நான் கூட நிற்பேன். திருமாவை அடுத்து எங்க அண்ணனை அடுத்து இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் ஆதவ் அர்ஜுன் சொன்னதுக்கு ஆதரவாக நின்னாங்களா, திமுகவுக்கு ஆதரவா?
இப்ப கூட்டணியில இருக்காங்களே சார், இப்ப அதனால கூட ஏதாவது ஏதோ பேசிட வேணாங்கிற ஒரு அச்சம் இருக்குங்களா?
வேலை செய்யறதுக்கு கூட்டணியில இருந்தா கூட்டணியில் இருக்காங்களா, திமுகவில் இருக்கிறார்களா?
அதான் திமுக கூட்டணியில தான்.
திமுக கொள்கை முழுவதுமாக நாங்கள் உள்வாங்கிக் கொண்டோம், அல்லது விசிகாவின் கொள்கையை முழுவதுமாக திமுக உள்வாங்கிக் கொண்டது, அதான் கூட்டணி இல்ல. இல்ல சேரி புயல் தானே வளர்ந்த, இல்ல நான் செந்தமிழ் காட்டன் வளர்ந்தேன், நீ சேரி புயல் தானே ஆரம்பத்தில் சேரி புயல் தானே சொல்லி வளர்ந்த. அப்புறம் என்ன புடுங்குறதுக்கு நீ இப்ப பொதுவான தலைவர்? அப்போ உன்னை தூக்கி விடுற வரைக்கும் இவன் தேவை. தூக்கி மேலே போயிட்டு உடனே எப்பா நான் வேற ஆள் பண்ணுவியா? இது எப்படி ஒத்துக்க முடியும்?
அப்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திரும்ப ஒரு துரோகத்தை பண்றாரு.
இப்போ ஆளு சாணவாசம் ஒரு பாய்க்கிறாரு, ஒரு 2 லட்சம் பாய்ங்க, 1 லட்சம் பாய்ங்க இதுக்காக உழைத்து அதன் பங்கை அந்த பாய்க்கு கொடுக்கலாம் தான் சார் தப்பு. நாங்க உழைச்சி எங்க பங்கு எடுத்து நீ பாய் தொப்பியில வைப்ப, எப்படி சரியா இருக்கும்? ஒரு வன்னியர்கிட்ட எடுத்துமே கொடுப்ப, இன்னொரு எஸ்சி உட்சார்ஜில் போய் கொடுப்ப, இது எப்படி சரியா இருக்கும் சார்? ஒரு கட்டத்துல திருமாவளவனே எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, யாராவது ஒருத்தராவது இதுக்கு மறுப்பு சொன்னீங்களா அப்படின்னு கண் கலங்கி பேசினார் என்ற தகவல்லாம் உண்மை
voice of tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புரட்சி தமிழக தலைவர் வழக்கறிஞருமான airport moorthy நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். 2026 தேர்தலுடைய வருகை வந்து தமிழ்நாட்டில் வந்து சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். புதுமுகமா புது களமா வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மாநாடு நடத்தி இப்ப தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டு இருக்காரு. அந்த தகவல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் இப்போ திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா, அதாவது விசிகா கட்சி, திருமாவளவனுடைய விசிகா கட்சி வந்து சமீபத்துல வந்து ஆதவ் அர்ஜுனன், விஜய் இவங்களை வைத்து வந்து அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாலாம் நடந்துச்சு. ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்துச்சு. ஆதவ் அர்ஜுனன் நீக்கப்பட்டாரு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல வந்து விசிகாவை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்து நாங்கள் இரட்டை இலக்கை வந்து எதிர்பார்க்கிறோம், குறைஞ்சது 25 சீட்டாவது எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோங்கிற ஒரு சர்ச்சையை கிளப்பினாரு. அதுக்கு கட்சி தலைவர் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு. கட்சியில யார் பேசினாலும் தலைவர் தொடர்ந்து தனிப்பட்ட கருத்துங்கிற அவங்களுடைய கருத்து அவங்களுடைய கருத்துன்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது இவருடைய அனுமதி இல்லாம அவங்க சொல்ல முடியுமா?
இல்லை. அதாவதுங்க, 25 சீட்டு கேட்போம், முன்னாடி சொன்னாரு, 2011 நாங்கள் வந்து 11 சீட்டு கேட்டோம், 12 சீட்டு கேட்டோம், 10 சீட்டுக்கு வாய்ப்பு இருந்தது. நாங்கள் சரி, அப்பயே 10 வாங்கினீங்க. டே பை டே நீங்கள் வளரதானே செய்வீங்க. ஏன் இப்போ 6 வாங்கினீங்க? நாளைக்கு அப்போது கருணாநிதி அவர்களோடு 12 வாங்கினது 10, ஸ்டாலின் அவர்களோட 6, உதயநிதியோட 4, அப்படி கூட முடிவதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாங்கள் கேட்டோம், நாங்கள் கேட்போம், நீங்கள் கொடுக்கறத நாங்கள் வாங்கிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் கொண்டவர் திருமாவளவன். அதால அவர்கள் வந்து சும்மா இன்னைக்கு வந்து பேசு பொருளாக மாறி மாறி இருக்கலாம். இன்னைக்கு வந்து அவர்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பார். என்னடா அது நம்ம ஏதாவது குறுக்கு நடுக்க ஏதாவது பேசி கீசி நம்மளை பற்றி விவாதங்கள் வந்து இருந்து திடீர்னு இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு எல்லாரும் அதை பற்றி பேசுகிறானேன்னு இன்னைக்கு தமிழகத்தில் மிக வருத்தமாக இருப்பார் எங்கள் அண்ணன். ஏன்னா அவருக்கு நல்லதோ கெட்டதோ நம்மளை பற்றி ஒரு 4 பேர் பேசணும். இன்றைக்கு விசிகா என்பது திருமாவளவன் தலைமையில் இயங்குகிற கட்சி இல்லை. விசிகா என்பது திமுக தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்குகிற கட்சி அப்படின்னு இன்னைக்கு எல்லாமே தெளிவா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
என்ன சார் ஏன் இப்படி சொல்றீங்க?
ஏங்க வேற என்ன
சார், ஒரு மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காங்க, ஒரு தலைவருடைய செயல்பாடு இல்லாம எப்படி இருக்கும்?
மாநில கட்சி அந்தஸ்து நீங்க ஆதவ் அர்ஜுன் வந்து ஆட்சி அதிகாரத்துல நம்ம போனோம், ஒரு துண்டு சீட்டை வச்சு நீங்க பேசுறீங்க, 2 மணி நேரம் எங்க தலைவன் வந்து வந்து எந்த குறிப்பும் இல்லாம பேசுவாரு. ஏன் நீங்க ஒரு 4 படத்துல நடிச்சிட்டு நீங்க வந்து துணை முதல்வர் ஆகிறீங்க, ஏன் எங்க தலைவர் முதல்வர் ஆகக்கூடாதா, துணை முதல்வர் ஆகக்கூடாதான்னு ஒரு கேள்வி. அந்த கேள்வி திமுகவில் வைத்தது தவறாக இருக்கலாம், ஆனால் அந்த கோரிக்கை என்பது சரியான கோரிக்கை. ஏன் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் ஒரு 35 வருஷம் வந்து அரசியல் இருந்தாரு, அவர் ஏன் வந்து இந்த நாட்டின் துணை முதல்வராக ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த விஷயம் வந்து சரியான செய்தி. இப்போ இதற்கு வந்து விசிகா கட்சியில் இருக்கிறவர்கள் பெரும்பான்மை ஆதரவு தானே தரணும். திருமாவளவன் விட்டுருங்க, என்னப்பா என்ன முதல்வராக்கன்னு அவர் சொல்றது கருத்து சரிதானேன்னு கூட அவர் ஒரு கூச்ச சுபாவத்துல கூட விட்டாருன்னு கூட நீங்க எதனா ஒரு சப்பக்கட்டு கட்டுங்க. ஆனா திருமாவை அடுத்து எங்க அண்ணனை அடுத்து இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் ஆதவ் அர்ஜுன் சொன்னதுக்கு ஆதரவா நின்னாங்களா, திமுகவுக்கு ஆதரவா நின்னாங்க?
திமுக ஆதரவா தான்.
அப்புறம் யாருக்கு நீங்க ஆதரவா நின்று இருக்கணும்? ஆமா, ஏன் எங்க தலைவர் ஆகக்கூடாதா? நாங்க தொடர்ந்து உங்களுக்கு வந்து வேலை
கூட்டணியில இருக்காங்களே சார், இப்ப அதனால கூட ஏதாவது ஏதோ பேசிட வேணாங்கிற ஒரு
கூட்டணியில இருந்தா கூட்டணியில இருக்காங்களா, திமுகவில் இருக்கிறார்களா?
அந்த திமுக கூட்டணியில தான்.
திமுக கூட்டணி தானே, நீ வேற கட்சி நீ வேற கட்சி தானே. கூட்டணிங்கிறது என்ன சார் இது? தேர்தலில் நாங்களாம் ஒன்னா நிக்கிறோம், ஏம்மா நம்ம ஆளுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதே மாதிரி உங்க ஆளுங்களை சொல்லி எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்க, இதானே.
திமுக கொள்கை முழுவதுமாக நாங்கள் உருவாக்கி கொண்டோம், அல்லது விசிகாவின் கொள்கையை முழுவதுமாக திமுக உருவாக்கி கொண்டது, அதான் கூட்டணி. இல்ல இல்ல, ஓட்டு பொறுக்கும் போது சேர்ந்து பொறுக்கிறோம். சேர்ந்து பொறுக்கணும்னா கொஞ்சம் நிறைய பொறுக்கலாம், தனித்தனியாக போய் பொறுக்கணும்னா கொஞ்சம் தான் நல்லா பொறுக்க முடியும். இதுதான் எதாச்சியா சொல்றது. இப்போ முந்திரி காட்டுக்கு முந்திரிக்கு இப்போ கொட்டை பொறுக்க போறாங்கன்னு வச்சுங்க, ஒரு 2-3 பேராக போனால் நிறைய கூட கூடையாக பொறிக்கலாம், ஒரு ஆளாக போனால் ஒரு பையில எடுத்துன்னு வரலாம். இதுதான் உதாரணம். பொறுக்கிறதுங்கிறது அதன் அடிப்படையில் சொல்றது தான் நான். அப்போ ஓட்டுக்காக ஜெயிக்கிறதுக்காக சேர்ந்து நிற்கிறது தான் கூட்டணி. ஒன்னாவே இருக்கிறது கூட்டணி இல்லை. எது செஞ்சாலும் அதற்கு ஆதரவாக பேசுறது கூட்டணி இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமான நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுன் கருத்துக்கு வலு சேர்த்திருக்கணுமா, அதற்கு எதிர்த்து பேசணுமா?
நிச்சயமா ஆதரவுக்கு தான் ஆதரவு.
ஆனா நடைமுறையில் அந்த மாதிரி இல்லை.
ஆனா இருந்துச்சுன்னு தானே சொல்றாங்க, உள்ள கட்சிக்குள்ள இருந்துச்சுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
இல்ல, நீங்க கட்சிக்குள்ள 1000 பேசிங்க, வெளியில உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் என்ன வருது? எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லா பொறுப்பாளர்களையும் திமுக பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அப்போ அதற்கு யாராவது ஒருத்தர் மறுப்பு சொல்லணுமா இல்லையா சார்? நாங்கள் வந்து எங்கள் தலைவர் விசிக தலைவர் எங்கள்
இல்ல, அந்த அமைதிக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது எதாச்சியான உண்மைன்னு தான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. அப்படி இல்லைன்னா அதுக்கு மறுப்பு வந்திருக்கணும்ல சார். ஒரு கட்டத்துல திருமாவளவனே எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, யாராவது ஒருத்தராவது இதுக்கு மறுப்பு சொன்னீங்களா அப்படின்னு கண் கலங்கி பேசினார் என்ற தகவல்லாம் உண்டு. அப்படி பேசிய பிறகு கூட ஆமா, யாரும் நிர்வாகிகள் யாரும் நாங்கள் திமுக காரன் என்று சொல்வது பொய் பிரச்சாரம் பண்றாங்க, நாங்கள் வந்து இன்னமும் விசிகா தான் எங்கள் ரத்தத்துல விசிகா ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
யாரு திருமா?
ஒண்ணுமே சொல்லலையே. நீங்க ஆதவ் அர்ஜுன் அவரை கட்சியிலிருந்து எடுத்த பிறகு பல நிர்வாகிகளை கூப்பிட்டு வாலண்டியா எல்லா யூடியூப் சேனல்லையும் பேச வச்சாங்க. அப்படி பேசியவர்கள் கூட ஆதவ் அர்ஜுனை திட்டுறாங்க, அடுத்து திமுகவை புகழ்ந்து பேசுறாங்களே தவிர திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பேசிய நபர் யாராவது இருக்காங்க சார்? இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கூட்டணி திமுக கூட்டணி தொடரணும், தொடர்ந்தால்தான் சீட்டு கொடுக்குற போது அப்புறம் யாரா இருக்கா சீட்டு தரீங்க, ஏற்கனவே இருந்தாலும் நல்லா தானே இருக்கிறான், அவனுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவனை விட்டுற பாருங்க அப்படின்னு திமுக சொல்லும். அப்படி இல்லைன்னா இவர் வேற எங்கன்னா போய் கூட்டணி வச்சாலோ அல்லது நாம திமுக சார்பாக நடக்கலைன்னா வேட்பாளர்களை தேர்வு பண்ணுவதை, எம்எல்ஏக்களை தேர்வு பண்ணுவதை திருமாவே முடிவு பண்றேன்னு விட்டுறோம். நம்ம இவங்க கூட இவங்க ஆட்களாகவே இருந்தா அடுத்த தேர்தலில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு என்பது அடிப்படையில் தான் இவர்கள் எல்லாருமே திமுக காரணம் ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப அதிமுகவுடைய அழைப்பு இருக்குன்னா தகவல் வருது, விஜயுடைய அழைப்புலாம் இருக்குங்கிற தகவல்லாம் வருது.
இல்ல விஜய்
சார், இப்ப ஆதவ் அர்ஜுனன் வந்து விசிகாவில் வந்து இணைந்தது வந்து பலமா பலவீனமான்னு பாக்குறேன்.
திருமாவுக்கு பலவீனம், இயக்கத்தில் உள்ள தொண்டர்களுக்கு அது ஒரு வலிமை தான்.
இல்ல பொருளாதாரத்தார் சார்ந்து சொல்லாதீங்க, வேற ஏதாவது.
இல்ல பொருளாதாரம் நான் சார்ந்து சொல்ல, இன்னைக்கு ஏன் நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, ஏன் எங்கால வந்து இந்த மாதிரி ஒதுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்திருக்குல்ல, அது இண்டிவிஜுவலா ஒவ்வொரு தொண்டனையும் வலிமைப்படுத்தும்.
ம்.
என்னடா இருந்தாலும் இப்படி பிரச்சனை பண்ணி நம்ம இருக்கிறதையும் கெடுத்து விட்டானே அப்படின்னு திருமாவை அது பலவீனப்படுத்துகிறது.
ம். இப்ப நீங்களே சொன்னீங்க ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு ஆதவ் சொன்னாரு. அந்த கருத்துக்கு ஏன் நீங்க எல்லாம் உடன்பாடுல நீங்க கட்சிக்காரங்களை சொன்னீங்கல்ல, airport moorthy ஆதரவு தராரா திருமா துணை முதல்வர் அவருக்கு?
நிச்சயமா ஆதரவு தரேன் சார்.
நான்
துணை முதல்வரா முதல்வராகிறது கூட என்னோட ஒத்துழைப்பு உண்டு சார்.
ம். ம்.
ஏன் எங்கால் ஒருத்தன் ஆகக்கூடாதா?
ம். அப்புறம் ஏன் நீங்க தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஒரே அணியில இணைய மாட்டீங்க?
ஆனா அதற்கு தகுதியான நபர் திருமா இல்லைன்ற நான்.
ம்.
இப்போ நாங்கெல்லாம் சொல்றோம்ல, எங்க அண்ணனை வந்து இருங்க சார், இருங்க, நாங்கெல்லாம் சொல்றோம்ல, இப்போ விசிகாவில் உள்ள தொண்டர்களும் திருமாவை முதல்வர் ஆக்குன்றாங்கல்ல.
ம். சார் 20 வருஷம் பல வருஷம் அனுபவங்கள் இருக்கு சார். ம். ம். ம்.
ஆனால் திருமா யாரை ஆக்குன்றாரு?
ம்.
அன்றைக்கு கருணாநிதி ஆக்கினோம், இன்றைக்கு நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை ஆக்குவோம், நாளை உதயநிதி ஆக்குவோம்னு சொல்றாரு.
ம். ம். நாளை மறுநாள்
இன்பநிதி ஆக்கினாலும் அவர் உயிரோடு இருந்தால் இன்பநிதி ஆக்கினாலும் அதுக்கு தயாராகத்தான் இருப்பார்.
ம். ம்.
அப்படி இருக்கிற ஆளை வச்சு நம்ம என்ன பேசுறது?
ம்.
நாடு முழுக்க துணை முதல்வர் குறித்த விவாதங்கள் வந்தது சார்.
ம். ம். ம்.
அப்போ வந்து இதுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் கூட்டணி கட்சியில் உள்ளவர்களே எதிராக பல பேர் பேசினார்கள்.
ம். ம்.
பேசினாங்களா இல்லையா?
ம்.
அப்போ திமுக அந்த பவள விழா மாநாட்டு கூட்டத்தில் ஒரு ஆள் பேசுறாரு, துணை முதலமைச்சர் பதவி என்கிறது என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வச்சு தேர்வு பண்றதா, யார் வேணாலும் எழுதலான்றதுக்கு?
ம். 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 ம்.
திமுகவில் வந்து சிஎம் டெப்டி சிஎம்னா அது ஒரு குடும்பத்தை சார்ந்தது தான் இன்னொருத்தர் பேசுறாரு. இதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் பதில் சொல்லணும்ல, சொல்லணும்ல.
நிச்சயமா சொல்லணும். ம்.
நாங்கள் ஏன் பட்டியல் சமூக மக்கள் தமிழகத்தில் இத்தனை சதவீதம் இருக்கிறோம், 20% மேல இருக்கிறோம், இந்த சமூகத்திலிருந்து ஒரு குரல் ஏன் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் போகக்கூடாது அப்படின்னு கேட்பதில் என்ன தவறு இருக்கு?
ம். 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 ம்.
அதை கேட்கிற போது இங்க இருக்கிற
அதை திருமா கேட்கலன்னு சொல்றீங்களா, இல்ல திருமாக்கு தைரியம் இல்லைன்னு கேட்க சொல்றீங்களா?
அதுதான் அதை கேட்கிற போது இங்க இருக்கிற ஒரு அறமடையான் இதுனா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமான்னு கேட்கிறாரு ஒரு கூட்டணி தலைவர் என்ற பேர்வையில் அப்படின்னு திரும்ப பேசணுமா இல்லையா?
ம். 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 ம்.
ஆனா திருமா எதையுமே பேசாம திராவிடத்தை வந்து தூக்கி நிறுத்துவதில், திராவிடத்தை வளர்ப்பதில் திகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுதுன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஆனால் மூன்றாவது குழல் துப்பாக்கியாக திராவிடத்தை வலுப்படுத்துவதில் நாங்களும் இருப்போம்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
எங்களுக்குன்னு ஒரு கட்சி இல்லை, எங்களுடைய நோக்கமும் உங்களுடைய நோக்கமும் ஒண்ணுதான்.
ம். ம்.
நீங்க எப்படி திராவிடம்னு வச்சு ஏமாத்துறீங்களோ அந்த ஏமாத்துறதுக்கு நான் கூட நிற்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்போ இப்பேற்பட்ட ஆளை வச்சு நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
இப்ப வேற யார் தகுதியான ஆளுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது காலம் முடிவு பண்ணட்டும் சார்.
ம்.
இப்போ இந்த சிந்தனை வந்திருக்குல்ல, நாங்க இத்தனை நாளுமும் வந்து உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு தான் ஆளாயா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்திருக்குல்ல, இந்த சிந்தனை இந்த மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
ம். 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 இல்ல சார், நீங்க குறிப்ப நீங்க திமுகவை எதிர்க்கல திருமாங்கிற ஒரு கருத்தெல்லாம் வைக்கிறீங்களா? சில இடங்கள்ல வந்து எதிர்க்க வேண்டிய இடங்கள்ல எதிர்த்துட்டு தான் இருக்காரு.
எங்க சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, சொல்லுங்களேன் ஏதாவது ஒண்ணு.
எதிர்த்து தான் சார் இருக்காரு. அறிக்கை மூலமா எதிர்க்கிறாரு. சில விஷயங்களை வந்து எதிர்க்க வேணாங்கிற ஒரு அமைதியா இருங்க, அமைதியா சில இடங்கள்ல பின்வாங்குறாரு அப்படின்னா அது ஒரு யுக்தியா கூட இருக்கலாம்ல.
சக்கரன்னு
இப்ப என்ன தகுதி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க திருமாக்கு?
என்ன யுக்தி? என்ன என்ன யுக்தி?
சக்கரைன்னு பேப்பர்ல எழுதி நக்கனா இனிப்பாயிடுமா?
சார், இப்போ ஒரு வலுவான அப்ப தாழ்த்தப்பட்ட கட்சின்னு விசிகாவுக்கு ஒரு அடையாளம் இருந்தப்ப இப்ப அது ஒரு பொதுவான கட்சியா மாத்தி மாநில அந்தஸ்து வாங்கியிருக்காரு. அதே ஒரு பெரிய வெற்றி தானே சார்?
இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பொதுவான கட்சி இருக்குது, எத்தனை பட்டியல் சமூக மக்களுக்கான கட்சி இருக்குது சொல்லுங்க? பெரிய கட்சின்ற லெவலில் பட்டியல் சமூக மக்களுக்கு எந்த கட்சி இருக்குது சொல்லுங்க? பொதுவான கட்சி லிஸ்ட் போடுங்க.
இல்லை சார், நீங்க இப்போ அந்த அடையாளத்துல இருந்து இப்ப பொதுவான கட்சி அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து ஜாதி மக்களும் விசிகாவில் இணையலாம், பணியாற்றலாம்ங்கிற ஒரு
பொதுவான கட்சி லிஸ்ட் போடுங்க சார். இல்லை, மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு கட்சி மாடை சேர்க்குது, ஒரு கட்சி பன்னியை சேர்க்குது, ஒன்று நாயை சேர்க்குதா? மற்ற கட்சிகள் என்ன பண்ணுது?
எல்லா கட்சியிலையும் இருக்காங்க சார், எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க.
மற்ற கட்சி என்ன சார் பண்ணுது?
அதை நான் சொல்லல. ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதை ஒரு பொதுவான கட்சியை மாற்றிருக்காருன்னா அது வெற்றி தானே.
இருங்க, வேங்கை வயல்ல ஏன் கண்டுபிடிக்கலன்னு இந்த பொதுவான கட்சிகள் கிட்ட போய் யாராவது கேட்டானா? இல்லை எவனாவது அதுக்காக போராடினாங்களா சொல்லுங்க.
இல்ல இன்னும் என்ன செய்யணும்னு கேட்கிறேன், கேள்வி வைக்கிறீங்க நீங்க.
இருங்க இருங்க இருங்க. நீ வந்து என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நீ உன் பேரை கோபாலகிருஷ்ணன் கூட மாத்து, நீ ராமமூர்த்தின்னு கூட மாத்து, இல்லை எம்ஜிஆர்னு கூட மாத்திக்கோ. ஆனால் உன்னை கூப்பிடுறது சப்பானி தான். THIRUMAVALAVAN தான் வந்து நான் வந்து உலகத்தில் இருக்க தமிழர்கள்லாம் தலைவர்னு கூட நீ சொல்லு, ஆனால் உன்னை ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனா தான் மற்ற கட்சிகளும் இந்த சமூகமும் பார்க்குது. எல்லா கட்சிகளும் இங்கே பொதுவான மக்களுக்கான கட்சி தான். எங்களுக்கு ஒரு கட்சி இல்லைங்கிறது தான் பிரச்சனை. அதால தான் வந்து பட்டியல் சமூக மக்கள் உங்கள் பின்னால் அணி திரண்டாங்க. இன்றைக்கு வந்து பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு இருந்தாலும் முதன்மையான ஒரு வளர்ந்த கட்சினா அது விசிகா தான். அப்போ உன்னோட உழைப்பிற்கு இந்த விசிகா வளர்ந்ததுக்கு யார் காரணம்? பொதுவான மக்களா?
தாழ்த்தப்பட்ட மக்கள்.
அப்புறம் இன்னும் எங்களை வச்சு நீ வளருவியா? இல்லை இல்லை நானும் பொதுவான கட்சி தான் அப்படின்னு போய் பொதுவான கட்சி கூட புடுங்குவேன்னா அப்புறம் என்ன அர்த்தம் அது? வேங்க வேலுக்கு யார் கூட சார் போய் கேட்டாங்க? கம்யூனிஸ்ட்காரங்கிட்ட போய் கேட்டானா? சமத்துவத்தை புடுங்குறோம் தானே சொல்றான். சொல்ல போனா அந்த தொகுதியின் எம்எல்ஏ ஒரு கம்யூனிஸ்ட் தான். யாராவது கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட போய் கேட்டுச்சா, ஏன் வேங்க வயலில் ஒன்றும் கண்டுபிடிக்கல, நீ என்ன நடவடிக்கை எடுத்துன்னு? திருமா கிட்ட தானே போனாங்க. அப்புறம் என்ன நீ புடுங்குற பொதுவான கட்சி? அப்ப மற்றவங்களாம் என்ன பொறுக்கிதுங்கிற கட்சியா? எல்லா மக்களுக்குமான கட்சி இருக்குல்ல. இந்த மக்களுக்கான குறைகளை எடுத்து சொல்றதுக்கு தான் ஒரு ஆள் தேவை. இப்ப THIRUMAVALAVAN பொதுவான தலைவர்,
இல்ல இப்ப பொதுவான கட்சியா மாற்றி விட்டாருங்கிறது வருத்தமா இருக்கா?
பொதுவான கட்சின்னு நீ ஏன் சார் புடுங்குற? அதுதான் மற்றவங்களாம் இருக்கிறாங்க, அவன் பாத்துக்கிறான் அந்த வேலையை.
இப்ப தாழ்த்தப்பட்டதுக்கான அடையாளத்தை வைத்து நம்ம டிராவல் பண்ணலாங்கிறீங்க.
ஆமா, இதுதான் சார் நாதியற்று சாதியா இருக்கு. இதை வச்சுதான் நீ வளர்ந்த. சேரி புயல் தானே வளர்ந்த, இல்லை நான் செந்தமிழ் காட்டுன்னு வளர்ந்தேன். நீ சேரி புயல் தானே ஆரம்பத்தில் சேரி புயல் தானே சொல்லி வளர்ந்த. அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நீ இப்போ பொதுவான தலைவர்? அப்போ உன்னை தூக்கி விடுற வரைக்கும் இவன் தேவை. தூக்கி மேலே போயிட்டு உடனே எப்பா நான் வேற ஆள் பண்ணுவியா? இது எப்படி ஒத்துக்க முடியும்?
அப்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திரும்ப ஒரு துரோகத்தை பண்றாரு.
நிச்சயமா.
எங்களை துரோகம் பண்ணி பண்ணி தான் வளர்ந்துருக்காருன்னு சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் பாருங்க சார், அவருக்கு வந்து திமுக கூட வந்து சீட்டு பேரம் பேசுகிற அளவுக்கு பட்டியல் சமூகம் தான் அவரை வளர்த்துட்டு, குறிப்பாக பறையர் தானே வளர்த்து விட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
நீ அந்த சீட்டை வாங்கி யார் கொடுத்துருக்க சொல்லு?
ம்.
பனையூர் பாபு ஒரே ஒரு பறையர் தவிர வேறு யாருமே அதில் பறையர் கிடையாது.
ம். ம்.
எல்லாமே எஸ்சியில் உட்சாதி தான் வச்சுங்க.
ம்.
ஆனால் அந்த உட்சாதியில் இருக்க மக்கள் உன்னோட வளர்ச்சியில் இல்லை.
ம். ம்.
உன்னோட வளர்ச்சியில் இருந்தது முழுக்க பறையர் சமூக மக்கள் தான்.
ம்.
அப்போ நீ அந்த வெற்றிக்கணி பரிசு யாருக்கிட்ட தரணும்?
ம். அந்த சமூக மக்கள் ம்.
தந்தியா? ஒரே ஒரு ஆள் தானே. எப்படி இது
ஆனா எப்படி சார் ஆதரவு தராம இருப்பாரா சார் எந்த பிரச்சனைக்கும் அவரு?
ஆதரவுலாம் நான் கேட்கல, நான் கஷ்டப்படுவேன், நீ வந்து அந்த பலனை எடுத்து ஒருத்தங்கிட்ட கொடுப்பியா சார்?
ம். ம். ம்.
அந்த சமூக மக்கள் அதில் வந்து இருந்து இப்போ ஆளு சாணவாசன் ஒரு பாய்க்கிறாரு, ஒரு 2 லட்சம் பாய்ங்க, 1 லட்சம் பாய்ங்க இதுக்காக உழைத்து அதன் பங்கை அந்த பாய்க்கு கொடுக்கலாம் தான் சார் தப்பு.
ம். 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 ம்.
நாங்கள் உழைச்சி எங்கள் பங்கு எடுத்து நீ பாய் தொப்பியில் வைப்ப,
ம். ம்.
எப்படி சரியா இருக்கும்?
ம்.
ஒரு வன்னியர்கிட்ட எடுத்துமே கொடுப்ப, இன்னொரு எஸ்சி உட்சாதியில் போய் கொடுப்ப, இது எப்படி சரியா இருக்கும்?
ம். ம். ம்.
அந்த மக்களின் பங்களிப்பு அதில் இருந்தால் அதை கொடுக்க வேண்டியது கட்டாயம்.
ம். ம்.
அப்படி இல்லாத போது பறையர் சமூக மக்களை ஏமாத்துகிற வேலையை தான் திருமாவளவன் செய்தார்.
இப்ப இந்த எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப தலித் தலைவர்கள் ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்கன்னா பலவீனமா தானே இருக்கு இங்க தமிழ்நாட்டுல.
பலவீனமாக தான் இருக்குது.
ம்.
நான் தான் வந்து இல்லை, மாற்றம்ங்கிறது வந்து எழுதி வச்சு வர்றது இல்லை.
அப்புறம் எப்படி மாற்றத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க?
இப்போ ஒன்றுமே எங்களுக்கு இல்லை, யாருமே செய்யலைன்ற குரல் இன்னைக்கு வந்திருக்குல்ல, இது அடுத்த கட்டத்தை நோக்கி போவோம் சார்.
ம்.
இது வந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்தவங்க, இது வந்து இதுலேருந்து ஒரு தலைமைகள் வருகிற போது அவர்களும் அடிமையாகத்தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால மக்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக போவாங்க.
இப்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது அப்படின்னா, ஒரு கட்சியில மாநில நிர்வாகிகள் இருக்காங்க, ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க அப்படின்னா தலைவருக்கு தெரியாம அந்த அறிக்கைகள்லாம் வெளியே போகுமா? ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
இல்லை, அந்த மாதிரி பொதுக்குள்ள பேசலாம், செயற்குள்ள பேசலாம்.
ம்.
ஒன்று நீங்கள் சொல்லி பேசணும், இல்லைன்னா உங்கள் கட்டுப்பாட்டில் எவனும் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
இது ரெண்டு தான் அது.
ஏன்னா இப்ப ஆதவும் இது போன்ற கருத்துக்கள் தான் முன்வைத்தாரு. அது பெரிய ஒரு இப்ப சர்ச்சையாகி அவரை விளக்கிட்டீங்க. இப்ப திரும்பி வன்னியரசு இன்னொரு சர்ச்சையை வைக்கிறாரு. ஆனா அதுல ஏன் உடன்பாடு இல்லை, அவர் தனிப்பட்ட கருத்துங்கிறீங்க. இந்த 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 தொடர்ந்து இந்த நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எப்படி பாக்குறது நம்ம?
இல்லை, அது இதில் ஒரு உள்குத்து சார்.
ம்.
திருமாவளவனை பொறுத்தவரை
ம்.
நல்லதோ கெட்டதோ
ம்.
அவரை பற்றி பேசணும்னு அவர் நினைப்பார்.
ம். ம்.
அவரை பற்றி எப்போதும் ஒரு சர்ச்சை இருந்து கொண்டே இருக்கணும்.
ம்.
விசிகா விசிகா திருமாவளவன் பேசணும்னு நினைப்பார்.
ம்.
அதில் கூட அது நடந்திருக்கலாம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.